ஹாய் ஜிடி ஃபேமிலிஸ் எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரியூஸ் ஐடியா தாங்க பார்க்க போகிறோம். ரெண்டு ப்ளவுஸ் பீட்டு வச்சு ஒரு சூப்பரான ரியூஸ் ஐடியா வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தைக்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து வேறு ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதுக்கு நான் எதுக்குமே வந்து காசெல்லாம் வாங்க மாட்டேன். எப்போவுமே என்ன பண்ணுவேன்னா, உங்களுக்கு ஏதாவது கே தேவை அப்படின்னு கேட்டாங்கன்னா தைச்சி கொடுத்துருவேன். ஸோ இதுக்கு அது மாதிரி தான் வந்து இன்றைக்கி வந்து நான் ரெடி பண்ண போகிறேன் ஒரு பாப்பாவுக்கு. ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த காட்டன் கிளாத் எடுத்துக்கிறேன். இது வந்து காட்டன், இந்த வைலட் கிளாத் வந்து ஒரு மாதிரி polyester cloth. First cotton cloth எடுத்துக்கிறேன். இந்த கிளாத்தில் அந்த பொண்ணோட அளவுக்கு தேவையான அளவு நான் வந்து மடித்து போட்டுக்கிறேன். அந்த பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைன்த்து படிக்கிற பொண்ணு, கொஞ்சம் நார்மலான உடம்பு தான் இருக்கும். ஸோ அவங்க அந்த பொண்ணோட அளவுக்கு எடுத்துக்கிறேன். கிளாத்து வந்து ஒரு எட்டு எட்டு இன்ச்சு நமக்கு உடம்புன்னு வச்சுக்கிட்டா கூட தையல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு இன்ச்சு கூட்டினா கூட ஒரு பத்து இன்ச்சு போல் வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அளவு வச்சுட்டு நான் வந்து ஃபுல்லாக கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நாம் ப்ளவுஸ் பீட்டில் இந்த மாதிரி மீந்த கிளாத்தில் தைக்கும்போது கிளாத் வந்து எப்போதுமே நமக்கு வீணாகாத அளவுக்கு நம்ம மடித்து போட்டு தைக்கணும். ஸோ நம்ம கண்ணாபின்னான்னு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கிளாத் வந்து வேஸ்ட்டாக போய்டும். அதுக்கப்புறம் நமக்கு எதுக்காவது கிளாத்து தேவைப்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து யூஸ் ஆகாது. அதனால் நமக்கு எவ்வளோ கிளாத்து உடம்புக்கு தேவையானது இருக்கோ அந்த அளவுக்கு நான் கிளாத்தை வந்து அளந்து எடுத்துக்கிறேன். இப்போ தேவையான கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கப்புறமா நம்ம அளவு பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த உயரம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு டாப் தான் வந்து தைக்க போகிறேன். அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா இதில் இருக்கிற உயரத்தை வந்து அப்படியே எடுத்துக்கிறேன். அதோடு இல்லாமல் வந்து கீழே மட்டும் சமமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் கிளாத்து, நம்ம வந்து மடித்து போட்ட கிளாத்து, அதனால் வந்து சமமாக இருக்கிற மாதிரி அந்த இடத்த மட்டும் கட் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம வந்து தேவையான அளவு வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நாலு கிளாத்துமே நம்ம சமமாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கப்புறமா நம்ம வந்து அளவு பண்ணிடலாம். இதில் வந்து கழுத்துக்கு நான் ரெண்டு இன்ச்சு விட்டுக்கிறேன். ஷோல்டருக்கு மூன்றரை இன்ச்சு விட்டுக்கிறேன். ஆம்கோலுக்கு அஞ்சரை இன்ச்சு விட்டுக்கிறேன். இப்போ நான் எடுத்துக்கிட்ட அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி கழுத்தோட உயரம் வந்து மூன்றரை இன்ச்சு குறிச்சிக்கிறேன். இப்போ எடுத்துக்கிட்ட அளவு எல்லாத்தையும் வந்து மார்க் பண்ணிடலாம். நமக்கு ஆம்கோலுக்கு வந்து ஒரு இன்ச்சு குறிச்சிட்டு அதில் ஒரு வளைவு போட்டால் போதும். அதுக்கு மேலே நம்ம வேறு எந்த அளவும் அதிகமாக வந்து மார்க் பண்ண தேவையில்லை. இப்போ கழுத்துக்குமே வந்து நான் அப்படியே ஸ்கேல் வச்சுட்டு ஒரு அளவு பண்ணிடுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா முன் கழுத்துக்கு மட்டும் நான் வந்து பானைக்கு வைக்கிறேன். இது வந்து நான் தனியாக அதாவது தைக்கும்போது முன் பைஸ் மட்டும் எடுத்துகிட்டு நான் கட் பண்ணிக்கிறேன்.
இப்போ அளவு பண்ணது எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிக்கிறேன். இடுப்புக்கு வந்து ஒரு ஒரு இன்ச்சு போல் உள்ளக்க குறித்து நான் அந்த வளைவு மட்டும் கட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து ரெண்டு மெத்தடில் செய்யலாம். ஒன்று வளைவு போடலாம், இல்லைன்னா வந்து டாட் பண்ணலாம். டாட் மாதிரி லைட்டாக வந்து இடுப்பு சைடு பிடிச்சிக்கலாம். அது வந்து டாப்ஸ்க்கு நம்ம தைக்கிறோம் இல்லையா, அந்த பட்டு பாவாடை சட்டை தைக்கிறோம் பாருங்கள், அந்த மாதிரி தைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் இந்த சாதாரணமாக பாவாடை சட்டை போட்டுக்கிற அளவுக்கு டாப்ஸ் தைக்கிறதுனால நான் இதில் அந்த மாதிரி பண்ணலை. இடுப்பில் வந்து வளைவு வரா மாதிரி தைச்சிட்டேன். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ வந்து அந்த வளைவு மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஃபுல்லாக நமக்கு எங்கெங்கே தையல் வரணுமோ அது எல்லாத்துலேயுமே வந்து ஒரு கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து கை பீஸ் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கை பீஸுமே மீந்த கிளாத்தில் வச்சு கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா த நிறைய கிளாத் வந்து மீந்து இருந்தது. நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, அந்த வயலட் கிளாத் இருக்குது பாருங்கள், அதில் வந்து கை பீஸ் தைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் யோசித்தேன். ஆனால் வந்து இந்த கிளாத்தில் எனக்கு நிறைய கை பீஸ் வந்து கிளாத் வந்து மீந்தது. அதனால் கை பீஸ் வந்து இதில் கட் பண்ணிக்கிறேன். ஸோ மடிச்சு வச்சு தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு விட்டுட்டு உயரம் வந்து அஞ்சரை இன்ச்சு வச்சுக்கிறேன். இந்த சைடும் அந்த சைடும் அதே அளவை நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணதுக்கு அப்புறமா ரெண்டு இன்ச்சு மேலேருந்து இறக்கம் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நமக்கு வந்து அந்த வளைவு வந்து அதில் தான் வரணும். ஸோ நம்ம கையோட அளவு இப்போ அகலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை இன்ச்சு போல் நம்ம லூஸ் விடுவோம். கை நம்ம ப்ளவுஸ் மாதிரி டைட்டாக போட மாட்டோம் இல்லையா, இப்போ கொஞ்சம் லூஸ் விட்டு தான் போடுவோம். அதுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு இல்லைன்னா ரெண்டு இன்ச்சு கூட்டிகிட்டு அந்த வளைவை வந்து நம்ம வரைஞ்சி விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த அளவு வளைவு வரைஞ்சி விட்டுக்கிறேன். அதோடு இல்லாமல் அஞ்சரை இன்ச்சு அகலம் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு போல் வச்சுட்டு, சாரி ரெண்டு இன்ச்சு வச்சுட்டு இதையும் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த அளவையும் வந்து கட் பண்ணிக்கிறேன். நான் அந்த ப்ளவுஸில் வந்து இந்த கை பீஸ் வந்து கட் பண்ணாதனால அந்த ப்ளவுஸோட பிட்டை வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன்னா சின்ன சின்னதாக பார்ட்ரு மாதிரி வந்து லைட்டாக கொடுக்கறதுக்கு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதோடு இல்லாமல் அந்த ப்ளவுஸ் பீட்டுலேயும் நான் வந்து கண்டிப்பாக ஒரு ட்ரெஸ் தைச்சி தந்துடலாம். அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு டாப் தைச்சி தந்ததுக்கு பதிலாக ரெண்டு ட்ரெஸ் தைச்சி கொடுத்தா மாதிரி ஆகிடும் இல்லையா. அந்த ஒரு காரணத்துக்காக நான் என்ன பண்ணிட்டேன்னா சரின்னு இந்த வயலட் கிளாத்தையும் நான் தனியாகவே எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதுலேயுமே வந்து ஒரு ஒரு இன்ச்சு கிளாத்துக்கு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி அந்த கிளாத்தை வந்து கட் பண்ணிக்கிறேன். நம்ம இப்போ வந்து கிராஸ் பீஸ் போடலாம். கிராஸ் பீஸ் போட்டோம்னா இப்போ இந்த ட்ரெஸ்ஸில் வந்து எதுவுமே தைக்க முடியாது. ஸோ அவங்க கொஞ்சம் வந்து கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன். அவங்க தைச்சி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நான் வந்து நிறைய பேருக்கு ட்ரெஸ் வந்து தைச்சி கொடுத்துருக்குறேன். இந்த நிறைய வீடியோவில் நான் சொல்லியும் இருக்கிறேன். ஏன்னா பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சாதாரணமாக தெரிகிற ஒரு விஷயம், இப்போ இந்த ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப சாதாரணம்னு தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. இதே நமக்கு கடையில் போய் வாங்கினா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறுரூபா இந்த டாப் ஆகும். இதே காட்டன் கிளாத்து தூக்கி போடுற காட்டன் பீஸ் தான். ஆனால் நம்ம இதை தைச்சதுக்கப்புறம் பாருங்கள் அதனோட ரேஞ்ச் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ இதே டாப் நீங்கள் வாங்க போனீங்கன்னா கடையில் அவ்வளோ காசு கொடுத்து தான் நம்ம வாங்குகிறோம். ஸோ அவங்களுக்கு ஒரு கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் சரி, இப்போ பொம்பளை பிள்ளைங்க வச்சுருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம். நமக்கு சாதாரணமாக தெரிகிற விஷயம் கூட ஒருத்தவங்களுக்கு பெரிய விஷயமா தெரியும்.
முடிஞ்ச அளவுக்கு உங்களால் தெ இந்த மாதிரி யாருக்காவது தைச்சி கொடுக்க முடியும், கஷ்டப்படுறவங்க அப்படின்னா டைம் இருக்கும்போது, என் நீங்கள் ரெகுலராக இப்போ கூட பண்ண தேவையில்ல, டைம் இருக்கும்போது ஏதாவது ஒன்று அவங்களுக்கு தைச்சி கொடுங்க, அவங்களுக்கு அது வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்கு வந்து நான் தைச்சி பரட்டிக்கிறேன். இதை அப்படியே தைச்சி மேல் பக்கத்தில் வரா மாதிரி பார்டராக வரா மாதிரி நான் வந்து கொடுத்துக்கிறேன். நம்ம வந்து இந்த பா அந்த கார்னர், அந்த பாவோட கார்னர் வரும்போது மடித்து கொடுத்துக்கணும். ஸோ நான் இதை வந்து நான் சொன்ன மாதிரியே முன் பீஸ் மட்டும் எடுத்து பானைக்கு வந்து கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து தையல் ஓட்டிட்டேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கார்னர் கிட்ட மட்டும் ஒரு அர்க்காட் பண்ணிவிட்டு நம்ம இதை அப்படியே வந்து தச்சு, அதாவது சைடு வந்து ஃபுல்லாக மடிச்சுட்டு அந்த பக்கமாக உள் பக்கம் வெளிப்பக்கம் பெரட்டி விட்டுட்டு நம்ம இதை ஃபுல்லாக வந்து படிமான தையல் ஒன்று, பக்கத்தில் இன்னொரு தையல், ரெண்டு தையல் வந்து போட்டு விட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்து படிமான தையல் தான் போடணும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த தையல் போடணும். அதுக்கப்புறமா நான் வந்து பேக் சைடு கிளாத் பீஸ் கொடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிராஸ் பீஸ் கட் பண்ணோம்னா கிளாத் வீணாக போகும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கிராஸ் பீஸ் கட் பண்ணல. ஸோ வந்து நேர் பீஸே கொடுத்துருக்குறேன். அதனால் குட்டி குட்டியாக கொஞ்சம் சுருக்கத்தை கொடுத்துட்டு ஃபுல்லாக வந்து தையல் ஓட்டி விட்டுறேன். அதுக்கப்புறமா இதை வந்து என்ன பண்ணலான்னா உள்பக்கமாக மடித்து கொடுத்து ஃபுல்லாக படிமான தையல் ஒன்று, அதுக்கப்புறம் பக்கத்தில் இன்னொரு ரெண்டாவது தையல், அந்த மாதிரி ஃபுல்லாக போட்டு கொடுத்து உள்ளே வந்து கிளாத்து தெரியாத அளவுக்கு வச்சிடுறேன். இதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து நான் படிமான தையல் போட்டுட்டு இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். இது வந்து என்ன ஏன் நம்ம பேக் சைடுக்கும் செகண்ட் தையல் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உள்ளே கொடுத்துருக்குற அந்த பிசுறு பாருங்கள், கொஞ்சம் பெரிய பெருசாக தான் கொடுத்துருப்பேன். அதாவது ரொம்ப பெருசாக கொடுக்கும்போது கொஞ்சம் திட்டமாக ஒரு ஒரு இன்ச்சு கிளாத் இல்லையா, அதனால் வந்து சைடில் இன்னொரு தையல் போட்டோம் அப்படின்னா அந்த கிளாத் வந்து வெளியில் தெரியாமல் இருக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா மடங்கி மடங்கிட்டு வந்து வெளியில் வந்து தெரியும், வெளிப்பக்கமாக தெரியும். அதுக்கப்புறமா ரெண்டு கிளாத்தோட ஷோல்ட்ரு, அதாவது முன் பீஸ் பின் பீஸ் ரெண்டுத்தையுமே வந்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம தைக்கும் போதே வந்து தனித்தனியாக கட் பண்ணி முன் பீஸும் பின் பீஸும் தனித்தனியாக நெக்கை வந்து ஜாயின் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ வந்து ரெண்டுத்தையும் ஷோல்ட்ரு ஒன்றாவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஜாயின் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து கை பீஸ் வந்து ஜாயின் பண்ணணும். கை பீஸ் வந்து எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு கீழே மடித்து வச்சு ஒரு தையல் போட்டுக்கிறேன். ஒரு இன்ச்சு கிளாத்து விட்டுருக்கிறேன். எந்த அளவுக்கு விட்டுருக்கோமோ அதை அப்படியே வந்து மடித்து வச்சு ஃபுல்லாக ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த கிளாத்தையும் முடிச்சுட்டு இன்னொரு பீஸையும் எடுத்து அதையும் மடித்து வச்சு இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். ரெண்டு மடிப்பு மடித்து வச்சு தையல் போடுறேன். இதுக்கப்புறமா இந்த கிளாத்தை வந்து நாம் அந்த டாப்போட ஷோல்டர் வச்சு ஜாயின் பண்ணிடலாம். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான் எல்லா வீடியோவிலையும் இதே தான் நான் ரொட்டீனாக சொல்கிறேன். இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு வீடியோலையும் திரும்பவும் சொல்கிறேன். ஷோல்டர் வந்து நான் ஜாயின் பண்ணும்போது ரெண்டு ஷோல்டரும் ஜாயின் பண்ண அந்த இடத்துலேருந்து அந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து டாப், அதாவது சாரி கை பீஸோட கார்னர் அந்த சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லையா, நம்ம ஆர்காட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சென்டர் பாயிண்ட்டை வச்சுட்டு நான் வந்து தையல் போட ஆரம்பிச்சிருவேன். தையல் போட்டுட்டு அந்த கார்னர் ஃபுல்லாக முடிச்சுட்டு செகண்ட் தையல் கார்னர்லேருந்து ஆரம்பிப்பேன். ஸோ வந்து ரெண்டு தையல் போல் இந்த மாதிரி தான் வந்து போட்டுக்குவேன்.
இப்போ டாப் வந்து ஃபுல்லாக கை வந்து ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா ரெண்டு சைடுமே நம்ம வந்து மடித்து வச்சு தையல் போடணும். இப்போ தையல் போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம அளவு, நான் வந்து அளவு டாப்ஸ்லாம் எதுவுமே வச்சு போடலை. ஓரளவுக்கான அளவு இந்த அளவு தான் இருக்கும் அப்படின்ற ஒரு அளவு தான் வச்சு நான் வந்து தைக்கிறேன். ஏன்னா வந்து பெரும்பாலும் நான் ஏற்கனவே அந்த பிள்ளைக்கு டாப்ஸ்லாம் தைச்சி கொடுத்துருக்குறேன், கரெக்டாக தான் இருக்குது. அதனால் வந்து அதே அளவு வச்சு நான் தையல் போட்டுருவேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா எக்ஸஸாக கிளாத் இருந்ததுன்னா கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த அளவு தையலுக்காக விட்டுருந்தோமோ அந்த அளவுக்கு வந்து இது ஒரு தை தையல் வந்து போட ஆரம்பிச்சிடலாம். ஸோ சைடில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு இன்ச்சுக்கு கிளாத்தை விட்டுட்டு மேலே வந்து தையலை நிப்பாட்டிடுறேன். இது எதுக்கு பார்த்திங்கன்னா சைடு ஓப்பனுக்காக. ஸோ சைடு ஓப்பன் கொடுத்தீங்கன்னா டாப்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக. இது காட்டன் கிளாத்து அப்படிங்கிறதுனால நான் லைட்டாகவே லூஸ் விட்டே தைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ நினச்சாங்கன்னா இது வந்து எப்படி பார்த்தாலும் சுருங்கிடும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக. ஸோ காட்டன்னா நீங்கள் இந்த ட்ரெஸ்ஸுன்னு கிடையாது, ப்ளவுஸில் கூட நீங்கள் காட்டன் கிளாத் தைக்கிறீங்க அப்படின்னா அவங்க கொடுத்துருக்குற அளவுலேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு நீங்கள் லூஸ் விட்டால் தான் கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நினச்சி போட்டு தைக்கணும். ஸோ அந்த மாதிரி தைச்சா மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நான் சைடு வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அந்த we shape வந்து, அதாவது சைடு ஓப்பன் வந்து தைச்சிக்கிறேன். ஸோ இது மாதிரி சுடிதார் தைச்சவங்களா இருந்தால் இந்த ஓப்பன் எப்படி தைக்கணும்னு தெரியும், ரொம்பவே ஈஸி தான். இந்த டாப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே ஈஸி. ஏன்னா ரொம்ப குட்டியானதாக தான் இருக்கும். இந்த சைடு அப்படியே ஒரு தையல் போட்டுட்டு அந்த சைடு திருப்பி இன்னொரு தையல் போட்டால் ஒரு வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த வி ஷேப்புக்கு இன்னொரு தையல் மேலே வந்து போட்டு விடணும். ரெண்டாவது தையலும் போடணும். போட்டால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். ஸோ ரெண்டு சைடும் we shape ஃபுல்லாக ஜாயின் பண்ணிட்டேன். ரெண்டு சைடுமே ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கீழே வந்து நமக்கு கிளாத், அதாவது அந்த பார்டர் கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த பார்டர் கிளாத் வந்து தைக்கணும். நான் கட் பண்ண அந்த கிளாத் எனக்கு கரெக்டாகவே இருந்துச்சு. அப்படியே எடுத்து உள்பக்கமாக வச்சு ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுட்டேன். தையல் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை வந்து வெளிப்பக்கத்துக்கு மடித்து விட்டுக்கிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கார்னர்கிட்ட நம்ம ஃபஸ்ட்லேயே தையல் போட்டு முடிக்கும்போதே ரெண்டு சைடு கார்னருக்குமே மடித்து விட்டு தான் நான் வந்து தையல் போட்டிருக்கேன். இல்லைன்னா பிசுறு வந்து தெரியும், அந்த ஒரு காரணத்துக்காக. ஸோ வந்து மடித்து வச்சு தையல் போட்டதுக்கப்புறமா அப்படியே வெளிப்பக்கம் பெரட்டிக்கிட்டு அந்த பிசுறு இருக்கிற இடத்த மட்டும் ஒரு கொஞ்சமாக ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு உள்பக்கமாக மடித்து வச்சு கொடுத்துட்டு அப்படியே ஃபுல்லுக்கும் வந்து தையல் போட்டுக்கிறேன். தையல் போட்டதுக்கு அப்புறமா ஒரு படிமான தையல் வந்து கீழே வந்து போட்டுக்கலாம். ஸோ மேலே மட்டும் ஃபஸ்ட்டு நான் ஒரு தையல் போட்டு இதை ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். சைடில் வந்து நம்ம மடித்து கொடுத்துட்டதுனால அந்த பிசுறு வந்து தெரியாது. ஸோ இதே போல தான் வந்து ஃப்ரண்ட்டும் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ ரெண்டு சைடுமே, ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் ரெண்டு சைடுமே வந்து இந்த மாதிரி பார்டர் வந்து கொடுத்துக்கிறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து முடிச்சிட்டேன். ஒர்க்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ரொம்பவே சூப்பராக நிஜமாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம வந்து இது தைக்கிறது இப்போ நான் வீடியோ கொடுக்குறேன் அப்படிங்கிறத விட இது ஒரு பிள்ளைக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ யாருக்காவது யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you friends. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், உங்களுக்கு ஹோம்மேடில் இட்லி பொடி, புட்டு மாவு, ஸோ எது வேணும் அப்படின்னாலுமே ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.